ஏ ஹாய் கைஸ், நான் தான் உங்க இன்ப Soniya. Welcome to our channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நான்லாம் எங்கள் ஊரில் அஞ்சு ரூபா காஃபி குடிச்சிருக்கேன், பத்து ரூபா காஃபி குடிச்சிருக்கேன். ஆனால் இங்கே ஒரு காஃபியோட ரேட்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. ம்.
அப்படி அது என்னடா காஃபி அப்படின்னு நான் வந்த இடம் தான் ஸ்டார்பக்ஸ். உள்ள வந்ததுக்கு அப்புறம் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா கொடுத்து ஒரு காஃபி ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய பில்லை கொடுத்தாங்க. நீங்களே பாருங்க. கூடவே ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்கிற இந்த ஆஃபர் கார்டை கையில கொடுத்தாங்க. சரி நெக்ஸ்ட் டைம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நானும் வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் மேடம் உங்க பேர் என்னன்னு கேட்டாங்க. நானும் இன்ப சோனியா அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வேக வேகமா இன்ப சோனியான்னு என் பேரை எழுதி டாட் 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 அப்படின்னு சொல்லி போட்டு சைட்ல ஒரு ஸ்மைலி போட்டு கியூட்டா கொடுத்தாங்க. நல்லா இருக்குல்ல அப்படின்னு நானும் என் சீட்ல போய் உட்காந்துட்டேன். உட்கார்ந்த கொஞ்ச நேரத்திலேயே மேடம் உங்க காஃபி ரெடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஓப்பன் பண்ணி மேலே எடுத்துட்டேன். இதாங்க காஃபி எப்படி எழுதிருக்காங்கன்னு சூப்பரா இருக்குல்ல. தென் நானும் சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பட் டேஸ்ட் நல்லாவே இல்லை, சுத்தமா நல்லா இல்லை. என்னடா காஃபில உப்பு இல்லை சீனி இல்லை சப்புன்னு இருக்கு அப்படின்னு, ச்சீ என்னடா காஃபி இது அப்படின்னு நான் பார்த்த டைம் தான் ரெண்டு சுகர் பாக்கெட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அது எதுக்குன்னா நம்ம தான் தனியா மிக்ஸ் பண்ணி போட்டுக்கணுங்க. பாருங்க நீங்களே அந்த சுகர் பாக்கெட் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க அந்த சுகர் பாக்கெட்டு. மூடி திறந்து உள்ள போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு குடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தா சூப்பரா இருக்குங்க. அதுவும் அந்த அளவுக்கு இல்லை, நம்ம வீட்டுல போடுற காஃபியே பெட்டர் தான் இருக்கும். இது ரொம்ப சு- சுமாரா தான் இருக்குது, ஒர்த்தே இல்லை எனக்கு தெரிஞ்சு. முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா வேஸ்டா போகுதே அப்படின்னு துக்கத்திலேயே நான் குடிச்ச காஃபி கிளாஸ் தூக்கிட்டு வந்துட்டேங்க. அட அல்பநாயே, போயும் போயும் ஒரு கிளாஸை தூக்கிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. பட் இது எனக்கு சின்ன ஒரு மெமரிஸ்ங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி நானே என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.